ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ பார்க்கலாமா? இந்த பாவ் பாஜி யாருக்கு தாங்க பிடிக்காது? பாவ் பாஜி மசாலா பட்டாணியில் தானே செய்வாங்க. நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக முளைக்கட்டியே இந்த பயிரில் செய்யலாங்க. அதுக்கு முன்னாடி பாவ் பாஜி மசாலா ஹோம்மேடாக அரைச்சிக்கலாமா? அளவெல்லாம் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதில் நல்லா வறுத்துட்டு இது கூட மிளகாய்த்தூள், காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் சாட் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா இப்படி பவுடர் பண்ணிக்கோங்க. மசாலா ரெடி. இப்போ இந்த பயிரெலாம் வந்து வேக வச்சுக்கலாமா? இது கூட வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, கொஞ்சமாக பீட்ரூட் துருவி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 3-4 விசில் விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா பட்டர் போட்டு எண்ணெய் ஊற்றி அதில் சீரகம், பொடியாக நறுக்கிய வெங்காயம், உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு விழுது, பொடியாக நறுக்கிய தக்காளி. இதில் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஹோம்மேட் மசாலா பாவ் பஜ்ஜி மசாலா, அதில் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வேக வச்சுருக்க பயரும் இது கூட சேர்த்துக்குங்க. நல்லா மசிச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வந்து வேக வச்சாலே போதும், உங்களுக்கு மசாலா ரெடி ஆகிடும். பாவ் பாஜிக்கு தேவையான மசாலா ரெடி ஆகிடுச்சு. அதனுடைய பன்னுடைய ரெசிபி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த பன்னில் கொஞ்சமாக டோஸ்ட் பண்ணி இந்த மசாலாவோட ஜாயின் பண்ணி இங்கே சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். மசாலா இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக இந்த பயிரில் நம்ம செஞ்சு சாப்பிட்றதால டேஸ்ட்டுமே எந்தவித மாற்றமும் இருக்காது, சூப்பராக இருக்கும். இந்த பன்னு ரெசிபி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.